எல்லாருக்கும் வணக்கங்க. நாம் வந்து இன்றைக்கி ராகி கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்குறாங்க. கேழ்வரகு மாவு வந்து நம்ம அரைச்சி யூஸ் பண்ணலாம். நான் அரைக்கல, கடையில் தாங்க வாங்கினேன். அரை கிலோ மாவு வாங்கியிருக்கேன். அதில் நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு இந்த மாவு வந்துட்டு ஒரு ஆறு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கணுங்க. இப்போ நம்ம காலையில் இதை கரைச்சி வச்சோம்னா ஈவினிங் கூழ் செய்யலாம். அந்த மாதிரி வந்துட்டு இதை நம்ம காலையிலே தண்ணி விட்டு, இன்னும் நைட்டு வச்சு சாதத்தோட தண்ணி இருந்ததுன்னா, கஞ்சி தண்ணி இருந்ததுன்னா அதை ஊற்றி புளி கரைச்சி வச்சோம்னா இன்னும் நல்லா புளிச்சிருங்க. நான் வந்து புளிக்க வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து ஒலைய வச்சுட்டு நம்ம ரேஷன் பச்சரிசி இருக்குது இல்லைங்களா, அதை தாங்க நான் இப்போ கூழுக்கு யூஸ் பண்ண போகிறேன். நொய் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லை இந்த ரேஷன் பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் பச்சரிசி தான் போட்டிருக்கேன். இதை போட்டு நமக்கு தேவையான அளவு போட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கணுங்க. வேக வச்சுட்டு நம்ம புளிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை வந்து எடுத்து இந்த கூழில் போட்டு கைவிடாமல் கிண்டணுங்க. நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் விட்டிங்கன்னா அது உருண்டை உருண்டை ஆயிரும். இதை வந்துட்டு நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணுங்க. நம்ம போட்டுட்டு இது நல்லா கிண்டி விட இந்த சாதத்தோடு இந்த மாவு போய் நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா கூழ் ரெடி. இதை நம்ம சுட கூழாகவும் குடிக்கலாம், இல்லை வேணாம்னு சொல்லி நைட்டு வச்சுட்டு காலையில் வச்சும் குடிக்கலாங்க. காலையில் வச்சு குடிச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்ல பாக்டீரியாக்கள் சேர்ந்து உருவாக்கப்படுறதுங்க. இது ரொம்ப நல்லது, ஹெல்தி. நம்ம வயிற்றில் அல்சர், குடல் புண்ணு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ட ஜீரண ப்ராப்ளம், ஏதாவது டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குன்னா கூட எல்லாமே சரியாயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேழ்வரகுல கால்சியம் அவ்வளோ இருக்குங்க. இன்றைக்கி வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எண்பது தொண்ணூறு வயசு வரல இருக்கிறவங்கலாம் பார்த்தோம்னா இந்த மாதிரி இந்த கேழ்வரகு, கம்பு, சிறுதானியங்கள் நிறைய சேர்த்து சாப்பிட்டவங்க தான். இப்போ நம்ம நிறைய சாதம் சாதம் சாப்பிட்டு உடம்புக்கு கெடுத்துக்கிறோம். சுகரும் அதிகமாகுது, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். இந்த கூழ் கூழ் வந்து அவ்வளோ நல்லது, ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. அதுவும் இந்த சம்மருக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. கண்டிப்பாக இதை சமைச்சு சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான். கூழ் சமைச்சு வச்சுட்டேன். இதை நம்ம வந்துட்டு இப்போ நம்ம சாப்பிட போகிறதில்ல, காலையில் தாங்க. இப்போ நைட்டு, இது நைட்டு ஒம்பது மணி மாதிரி செஞ்சுட்டேன். இது வெந்துருச்சான்னு பார்க்குற பதம் பார்க்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாவு விட்டு கிண்டிட்டு தண்ணி தொட்டு நம்ம கூழ் அழுத்தி பார்த்தோம்னா கையில் ஒட்டக்கூடாதுங்க. மாவு கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கூழ் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ரெடி, அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியதாங்க. இதை சிம்மில் வச்சு தான் நம்ம வந்துட்டு மாவு ஊற்றிட்ட பிறகு அதை சிம்லேயே வச்சிடணுங்க. அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா போதும், கையில் ஒட்டாமல் வந்துடும். இப்போ கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இப்போ அந்த காலையில் வந்துட்டு எடுத்துகிட்டு இந்த கூழ் வந்து நம்ம எடுத்து கரைச்சி குடிக்க ஆரம்பிச்சிடலாம். காலையில் எடுத்துகிட்டு இதை நம்ம உப்பு போட்டு தண்ணி, நைட்டு சாதம் வச்ச தண்ணி இருந்தால் பரவாயில்ல, இல்லை நம்ம நார்மல் வாட்டர் இருந்தாலும் போட்டு இது நல்லா உப்பு போட்டு கரைச்சிக்கணுங்க. கரைச்சிட்டு இந்த கூழுக்கு வந்து காலையில் நான் வந்துட்டு கூழ் செஞ்சோன்னா மத்தியானம் குடிக்கிறோம் அப்படின்னா இல்லை, காலையில் எம்டி ஸ்டமக்கில் கொடுத்துருவோங்க. ஏன்னா டைரெக்டாக சத்துக்கள் எல்லாம் நம்ம உடம்புக்கு போய் சேரும். அதனால் காலையில் கொடுத்துருவோம் பிள்ளைங்களுக்கு. இன்றைக்கி காலையில் வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா கூட வந்துட்டு நான் வந்துட்டு எண்ணெய் கத்திரிக்காய் வச்சுருந்தேங்க. எண்ணெய் கத்திரிக்காய் ரசம் சாப்பாடு மத்தியானத்துக்கு. அதனால் இந்த எண்ணெய் கத்திரிக்காயும் கொஞ்சம் வச்சுட்டேன். வச்சு காலையிலே கொடுத்துட்டு உடனே வீட்டில் எல்லோரும் கூழ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் ஹெல்த்தியான கூழுங்க. கூட சைட் டிஷ் வந்து நிறைய ஐட்டம் வச்சுருக்கோம். வெங்காயம், பச்சை மிளகா, எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லிட்டு எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நான் வந்து இன்றைக்கி சூப்பராக செஞ்சுட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.